ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ. நிறைய பேர் வந்து எங்கிட்ட கொஷின் கேட்டிருந்தாங்க, ஆஃப்டர் C-sectionக்கு அப்புறமா வந்து நம்ம உடனே ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஆஃப்டர் C-sectionக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடனேலாம் ஒர்க் பண்ணவே முடியாது. இப்போ நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட் பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மிஷின் தையல் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து 1 மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அண்ட் then வந்து ஒரு 2 மந்த்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெயின் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே குறைஞ்சிருச்சு. C-sectionல வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. அதனால நான் வந்து 3வது மாதத்துலேயே வந்து ஒர்க் பண்ண வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதாவது நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ. ரெண்டாவது டெலிவரி அப்போ என்னன்னா எனக்கு அந்த ஃபஸ்ட்டு போட்ட அந்த மிஷின் தையல் சரியா இல்லை அப்படிங்கிறனால தான் எனக்கு வந்து ஆக்சுவலி வந்து கொர மாசத்துலேயே வந்து பாப்பா வந்து பிறந்தாங்க, சரிங்களா? ஸோ எனக்கு செகண்டு தையல் போட்டது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஹாஸ்பிட்டலில் நம்ம வந்து பார்த்தோம். அண்ட் then வந்து என்ன மாதிரி தையல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கையிலேயே தையல் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி தையல் போட்டாங்க. ஸோ அதோட பெயின் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெவியாகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகி எனக்கு வந்து அந்த பெயின் வந்து குறையவே இல்லை. என்னால் எந்திரிக்கும் போதும் அந்த பெயின் இருந்துச்சு. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா திரும்பும் போது, பாப்பா தூக்கும் போது எப்பயுமே அந்த பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. 3 மாசமாக ஆகியுமே வந்து சொல்லப்போனால் 90 டேஸ் ஆயிடுச்சு. 90 டேஸ் ஆனதுக்கப்புறமே லைட்டாக எனக்கு சொல்லப்போனால் அப்பப்போ பெயின் வரும். என்னால் இப்போ வரைக்கும் என்னால் ஏதாவது வெயிட்டான திங்ஸ் ஏதாவது தூக்குறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே முடியல. ஸோ அப்போ வந்து ஒர்க் வந்து எதுவுமே பண்ணவே முடியாதாக்கா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆக்சுவலி வந்து இப்போ நம்ம வந்து ப்ரைடல் ஒர்க்ஸ் வந்து பண்ணலாம். ப்ரைடல் ஒர்க்னா மேக்கப் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த ஒர்க்ஸ் வந்து பண்ணலாம். பார்லர் சர்வீஸுமே வந்து பண்ணலாம். ஒரு ஃபேஷியலாக இருக்கட்டும், ஹேர் ஸ்பா அந்த மாதிரி இப்போ நம்ம நார்மலாக பார்லர் பேஸ்டில் என்னென்ன ஒர்க்ஸ் இருக்கோ அது வந்து பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரைடல் மேக்கப்ஸும் நம்ம வந்து பண்ண முடியும். ட்ராவலும் வந்து பண்ணலாம். அந்த ஃபஸ்ட்டு நம்ம 30 டேஸ் ஒரு 30 to 45 days வரைக்கும் நம்ம ட்ராவல் ரொம்ப ஹெவியாக ரொம்ப லாங்காக வந்து போகாமல் உள்ளூருக்குள்ளேயே நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக வந்து ஒர்க் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து என்ன ஒரு ரூல்ஸ்ன்னா நம்ம தரையில் உட்காராம கரெக்டாக வந்து நம்ம சேரில் உட்காந்து ரொம்ப ஸ்டெயின் பண்ணாமல் ஒர்க் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி நான் சொல்கிறது பிரைடல் ஒர்க்ஸாக இருக்கட்டும், அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி பார்லர் ஒர்க்ஸாக இருக்கட்டும் வந்து பண்ண முடியும். அண்ட் then வந்து ஆரி ஒர்க் வந்து எப்போக்கா ஸ்டார்ட் பண்ணலாம், ஆரி ஒர்க் வந்து ஆஃப்டர் C-sectionக்கு அப்புறம் நம்ம எப்போக்கா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பாக 4 மாதம் ஆகும். 4 மாதம் ஆனதுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து உட்காரவே முடியல. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு நம்ம வந்து 3வது மாதத்துலேயே நான் ஒர்க் பண்ணேன். அப்போல்லாம் கூட எனக்கு இவ்வளோ பெயின் வந்து எனக்கு இல்லவே இல்லை சொல்லப்போனால். ஆனால் எனக்கு இந்த செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா காம நேரம் கூட என்னால் உட்கார முடியல.
என்னதான் நான் பேக் சைடு பில்லோ எல்லாமே வச்சிருந்து நான் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாலுமே என்னால் உட்காரவே முடியல. நான் அப்படியே நான் உட்காரணும்னு நினைச்சாலுமே அந்த நேரம் வந்து கரெக்டாக வந்து பாப்பா வந்து அழுகுறாங்க. ஸோ நம்ம வந்து ஃபீட் பண்ணுறதுக்காண்டி எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா பாப்பா வந்து நம்ம ஆட்டி விடுற மாதிரி, தூங்க வைக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஓயாமல் அடிக்கடி எந்திரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயே கடுப்பாகி என்னடா ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ எனக்கு ஆக்சுவலி செகண்ட் C-sectionக்கு அப்புறம் வந்து இந்த ஒர்க்கு நான் கொண்டு போகிறது வந்து ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப மோசமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் என்னுடைய பேஷனை நான் விடக்கூடாது, கண்டிப்பாக நம்ம வந்து ஒர்க்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பண்ணிட்டு இருக்கேன். என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டு ஃபுல்லாகவே வந்து பாப்பா வந்து தூங்க மாட்டாங்க இல்லையா? ஸோ நம்ம நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருப்போம். ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப தூக்கமாக வரும். ஸோ ரொம்ப வந்து நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நம்மளால் ஒர்க் பண்ணவே முடியும். நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கோம்னா மார்னிங் நம்ம நைட்டு ஃபுல்லாக தூங்கலை அப்படின்னா மார்னிங் வந்து ரொம்ப டயர்டாக இருப்போம். அப்போ மார்னிங் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணவே முடியாது. அப்போ நான் எப்போ ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து நம்ம பாப்பாவுக்கு அந்த வீட்டில் ஃபுட் ஐட்டம்ஸ் பண்ணுறது இதுக்கே வந்து டைம் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ 11 o'clock மேலே தான் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிற மாதிரி இருக்கும். அப்பயுமே நமக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கும். ஆனாலும் தூங்க முடியாது, ஏன்னா நம்ம மார்னிங்கும் வந்து பேபியை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஈவினிங் டைம் தான் பெஸ்ட்டு. ஸோ வந்து நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஈவினிங் டைம் தான் பெஸ்ட்டு. அப்படியே ஒர்க் பண்ணக்கூடிய டைமே வந்து பார்த்திங்கன்னா முன்ன மாதிரி நம்மளால் ஸ்பீடாக ஒர்க் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு ஒரு 1500க்கு இல்லைன்னா 1000க்கு பண்ணக்கூடிய ப்ளவுஸ் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் நான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒன்றரை நாளில் ஒர்க் பண்ணுவேன். பட் இப்போ எனக்கு இருக்கக்கூடிய கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸையே ஒர்க் பண்ணுறதுக்கு 4 days ஆகுது. நான் ஏன்னா அப்போ வந்து என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியல, கண்டினியூவாக நம்மளால் அந்த ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் பண்ண முடியலை. ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ஒரு 1000 to 1500க்குள்ள ப்ளவுஸையே 4 நாள் ஆகுது. அதுவும் நான் இப்போ யார்ட்டையுமே கஸ்டமர்கிட்ட பர்டிகுலராக இந்த டைமிங்கில் நான் தரேன் அப்படின்னு வந்து என்னால் சொல்ல முடியல. அப்போ நான் கொஞ்சம் லாங் கேப்பில் இருக்கிற மாதிரி தான் வாங்குவேன். ரெகுலர் கஸ்டமர்கிட்ட இருக்கிறவங்கள்ட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டன் பீரியட்குள்ளே நான் பண்ணித்தரேன்னு சொல்லி நான் வாங்குவேன். ஏன்னா நம்ம வந்து இந்த நாளுக்குள்ளே ஒர்க் பண்ணுவோன்னு முன்னாடி நம்மளால் டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். பட் இப்போ வந்து பேபி கேர் பண்ணுறதுனால நம்மளால் அந்த டைமிங்கில் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. எனக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் பார்லர் சர்வீஸும் வரும். பார்லர் சர்வீஸ் இப்போ வந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னா நான் வந்துட்டு உடனே வந்து அந்த சர்வீஸ் பார்க்க போயிடுவேன். ஸோ அந்த சர்வீஸ் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த ஒர்க்கு வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஒரு நாளைக்கே 2 மணி நேரங்கிறது அதிகங்க. இல்லைன்னா 1 மணி நேரம் தான் வந்து ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கே உட்காரவே முடியும். ஸோ ஒரு 4 மாதத்துக்கு அப்புறமா நம்ம ஒர்க்கு பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஹெல்த் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக ஓரளவுக்கு நம்ம ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறது எலிஜிபிலிட்டி எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆகும். ஸோ ஆஃப்டர் C-sectionக்கு அப்புறம் 6 மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்மளால் பழையபடி ஒர்க் பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணாதான் ஓரளவுக்கு நம்மளால் அப்போ பழையபடி ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறனால நான் இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒர்க்கை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வந்தாலும் உட்காரப்ப எனக்கு ஹெவியாக பெயின் வரதான் செய்யுது. பேக் பெயின் எனக்கு ரொம்ப சிவியராக தான் இருக்குது. அந்த நம்ம ஃபிசிக்கலி கொஞ்சம் வீக்காக இருக்கிறனால கூட மேபி அப்படி இருக்கலாம். ஓகே, பட் இருந்தாலும் நான் ப்ரைடல் ஒர்க்ஸு அண்ட் then வந்து அதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக தாங்க இருக்குது. கம்பேர் பண்ணால் நம்ம ஆரி ஒர்க்கை கம்பேர் பண்ணால் முன்னாடி வந்து என்ன மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் அதெல்லாம் ஆரி ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் இப்போ அந்த ஒர்க்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஒர்க்கு இப்போ இருக்க நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, சரிங்களா? அண்ட் then இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். நிறையா யூடியூபர் என்னுடைய சேனல் யூடியூப் சேனல் பார்த்துட்டு நிறையா சப்ஸ்கிரைபருக்கு நான் ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். Because இப்போ எனக்கு ரீசெண்டாக வரக்கூடிய ஒவ்வொரு ஆர்டரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மூலியமாக தான் எனக்கு வந்துட்டுருக்கு. ப்ரைடல் மேக்கப் வந்து நிறைய பேர் வந்து புக் பண்ணுறீங்க, ரொம்ப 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 நன்றி. என்னோட சேனல் மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாமல் எனக்காக சப்போர்ட் பண்ணி எனக்கு கால் பண்ணி புக் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதில் நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் வந்து பரமக்குள்ள மட்டும்தான் மேக்கப் பண்ணுவீங்களா, இல்லை வந்து பக்கத்தில் எங்கள் ஊருக்குமே வந்து மேக்கப் பண்ணுவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ நான் கண்டிப்பாக வந்து நான் எல்லா ஊர்லேயும் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு மதுரையாக இருக்கட்டும், தேவக்கோட்டையாக இருக்கட்டும், ராம்நாடாக இருக்கட்டும், பக்கத்தில் மீசல், சாமக்குளம், இந்த மாதிரி வந்து எங்கள் பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து கேட்குறாங்களோ ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி திருச்சியாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், சென்னையிலையுமே நமக்கு கால் பண்ணி மேக்கப்காக புக் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் வந்து ப்ரைடல் ஜேர்னி வந்து நான் போட்டதே கிடையாது. பட் நிறைய பேர் அதையுமே கேட்டாங்க, நீங்கள் இனிமேல் மேக்கப் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரைடல் ஜேர்னியை எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இனிமே நான் போகக்கூடிய ஒவ்வொரு மேக்கப்புமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ரைடல் ஜேர்னியாக நான் எப்படி வந்து பாப்பா வச்சுட்டு மார்னிங் எவ்வளோ சீக்கிரமாக நம்ம எந்திரிக்கணும், எப்படி வந்து கிளம்பணும், எந்த மாதிரி மேக்கப் நம்ம பண்ணுறோம், அண்ட் then வந்து எப்போ முடியும், ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபீட்பேக்குமே உங்கள் கூட நான் வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ண தான் போகிறேன். அண்ட் then ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏன்னா என்னுடைய சேனல் பார்த்து எனக்கு கால் பண்ணி ஒவ்வொரு இடத்துல இருந்து எனக்கு மேக்கப் புக் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுக்குமே மேக்கப் புக் பண்ணும், உங்கள் ஊரில் உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது மேக்கப் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய நெருங்கிய சொந்தக்காரவங்களா இருக்கிறவங்க கூட இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரில. ரிலேஷன் பேஸில் கூட வந்து நமக்கு ரிலேஷன் பேஸ்லேயே ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே நம்மளை வந்து டக்குன்னு இன்வைட் பண்ண மாட்டாங்க. பட் என்னுடைய கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட். அவங்க சப்போர்ட் பண்ணனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த சப்போர்ட்டும் எனக்கு இப்போ இல்லை எப்பயுமே கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கில் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது ஃபங்க்ஷனாலும் கண்டிப்பாக என்னை வந்து இன்வைட் பண்ணுங்கள். அண்ட் then இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய பார்லர் சர்வீஸில் வந்துட்டு ரீசெண்டாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து புக் பண்ணி என்கிட்ட வந்து பண்ணிட்டு போகிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ என்ன நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி, அக்கா உங்கள் சேனல் நான் பார்த்தேன், ஸோ நான் வந்து சர்வீஸ்க்கு வரணும் அப்படின்னு வந்து கேட்டு வந்து பண்ணிட்டு அந்த குட் ஃபீட்பேக்கும் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கு பார்லர் சர்வீஸ் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு எந்த டைமிங்கில் வேணும் அப்படின்னு வந்து முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து வரலாம். ஸோ உங்களுக்கும் தனியாக ஸ்பெஷலாக டைம் ஒதுக்கி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் செம்மையாக வந்து நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுப்பேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்லர் சர்வீஸ் கேட்டாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ எனக்கு ரீசண்டாக முதுகுளத்தூர்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் பார்த்து எனக்கு வந்து பிரைடல் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சர்வீஸை நான் கம்மிங் ஜூன் வந்து நான் பிரைடல் ஜேர்னி மாதிரி எடுத்து போடுறேன். அவங்க நம்மக்கிட்ட வந்து மேக்கப் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷியலும் அண்ட் then மெகந்தியும் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பொதுவாக வெளியூரில் இருக்காங்க அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்தால் தான் நான் ஃபேஷியல் பண்ணுவேன், இங்கே வந்தால் தான் மெகந்தி பண்ணுவேன் அப்படிங்கிறது கிடையாது. என்னோட பிரைடுக்கு ஸோ வந்து நாங்கள் 100% வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸோ அதனால் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நாங்கள் ட்ராவல் பண்ணி அவங்களுக்காக வீட்லேயே போய் ஃபேஷியலும் அண்ட் then mehndi சர்வீஸும் வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து 2 நாள் கழிச்சு அவங்களுக்கு வந்து பிரைடல் மேக்கப்பும் நம்ம வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஷியல் வேணும், இல்லைன்னா வந்துட்டு மெகந்தி சர்வீஸ் இந்த மாதிரி வந்து ஒரு பேக்கேஜாக அவங்களுக்கு வந்து பண்ணணும்க்கா, அவங்களால வந்து பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து ஸ்பெஷலாக வந்து பண்ணி கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம வந்து ப்ளவுஸ் ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறோம். அண்ட் then வந்து பார்லர் பேஸும் பண்ணுறோம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா மேக்கப்பும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து மெகந்தியும் வந்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து போட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமாலும் கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் விட முக்கியம், நம்ம வந்து கிளாஸஸ் நடத்துகிறோம். ஸோ ஆரி கிளாஸஸும் நடத்திட்டு இருக்கேன். பியூட்டிஷியன் கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் நடத்துகிறோம், டேரக்ட்லேயும் நடத்துகிறோம். அதே மாதிரி மேக்கப் கோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு, டைரக்ட் கிளாஸும் நடந்துட்டு இருக்கு. உங்கள் யாருக்காவது கம்மியான பட்ஜெட்டில் நான் பெஸ்ட்டாக கற்றுக்கணுக்கா, ஹானஸ்ட்டாக எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல இடத்துல நான் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு டாப் டு பாட்டம் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? Thank you, bye, keep supporting. And then இன்னொரு முக்கியமான விஷயம் இதை நான் சொல்லிடுறேன். ஆஃப்டர் C-sectionக்கு அப்புறம் பொறுமையாக ஒர்க் பண்ணுங்கள், அவசரம் வேணாம். நம்மளுடைய ஹெல்த் ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால 6 மந்த்துக்கு அப்புறம் நம்ம ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிக்கலாம். 4 மந்த்துக்கு அப்புறம் தான் கண்டிப்பாக ஒர்க் பண்ணவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஒர்க் பண்ணாதீங்க, உங்களுடைய ஹெல்த் பேஸ் வந்து ரொம்ப மோசமாக போயிடும், சரிங்களா? ஸோ என்னால் இப்போவே என்னால் உட்காந்து ஒர்க் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you, bye. So நீங்கள் வேறு ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய ஆன்சருக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். Thank you, bye. And then மறக்காமல் நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.